රටේ ජනතාව අමාරුවෙන් ආර්ථිකය කඩා වැටිච්ච රටේ ජනතාව අමාරුවෙන් හිටපු දැකලා මං කනගාටුයි.
நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அனுபவித்த இன்னல்கள் தொடர்பில் உண்மையில் நான் கவலையடைந்தேன்.
දැන් පෝර මිල අඩු කරනවා.
தற்போது உரத்தின் விலையை குறைக்க உள்ளதாகவும் விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி செய்ய உள்ளதாகவும் பலரும் கூறுகின்றனர்.
ගොවි ණය නැති කරනවා. ගොවින්ට පෝර ඕනකොට ඔයා දුන්නද? ගොවින්ට වගා කරන්න ඉඩ දුන්නද? අන්න ඒකයි මං අහන්නේ සජිත් ප්‍රේමදාස, අනුර දිසානායකගෙන්.
உரம் தேவைப்பட்ட சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு நீங்கள் உரத்தை பெற்றுக் கொடுத்தீர்களா?
මේ දෙන්නගෙන්ම මං අහන්නේ.
அதனையே நான் கேட்கின்றேன்.
මම මේක බාර අරගෙන මං I M F එකට ගියා.
விவசாயத்தில் ஈடுபடுவதற்கான சூழல் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டதா?
ලෝකේ මං දන්න නායකින්ට කතා කළා.
சஜித் பிரேமதாசவிடமும் அனுரகுமார திசாநாயக்கவிடமும் அதனை நான் கேட்கின்றேன்.
අමාරු වුණත් මං වැඩ කටයුතු කරා. අමාරු ජනප්‍රිය නොවන තීරණ අරගත්තා.
நாட்டை பொறுப்பேற்று சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்றேன்.
මහපාරේ වහලා තිබුණ කඩසාප්පු ඔක්කොම මේ ආර්ථිකය නිසා මං විවෘත කරලා දුන්නා.
உலக நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினேன். சிரமமாக இருந்தாலும் நான் வேலை செய்தேன்.
මේක තාවකාලික ක්‍රමවේදයක්.
கடுமையான தீர்மானங்களை எடுத்தேன்.
තීරණය කරන්න ඕනේ මේ ආර්ථික ක්‍රමය මේ ස්ථාවරභාවය තහවුරු කරන්න.
பொருளாதாரத்தை வலிமை நிலைக்கு கொண்டு வருவதற்காக மூடப்பட்டிருந்த சகல வர்த்தக நிலையங்களையும் திறப்பதற்கு நான் நடவடிக்கை எடுத்தேன்.
මං ජනාධිපති නිසා මේ ඡන්දේ ජනවාර්ගික ප්‍රශ්න ගැන නෙමෙයි.
தற்காலிக செயற்பாடுகளாகவே அந்த செயற்பாடுகள் அமைந்தன.
මං ජනාධිපති නිසා මේ ඡන්දේ ආගමික කටයුතු ගැන නෙමෙයි.
நாட்டின் பொருளாதாரத்தை முழுமையாக ஸ்திரப்படுத்த வேண்டும். நான் வேலைகளை நிறைவு செய்துள்ளதாக நான் எப்போதும் கூறியதில்லை.
මම කතා කරන්නේ ඡන්ද කාලේ මම වැඩේ ඉවර කරලා ඇවිල්ලා තියෙන්නේ මෙතන. අපිට ජීවත් වෙන්න ඕනේ.
அனைவரும் வாழ வேண்டும் அல்லவா?
වෙන මොකද්ද අපි කරන්න ඕනේ?
வேறு எதனை நாம் செய்ய வேண்டும்? வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளதாக சஜித்தும் அனுரவும் கூறுகின்றனர்.
ජීවන බර වැඩි කියන සජිත්යි අනුරටයි අහනවා. ඇයි තමුන්නාන්සේලා මේක බාර අරගෙන ජීවන බර අඩු කළේ?
நீங்கள் பொறுப்பேற்று வாழ்க்கை செலவை குறைத்திருக்கலாம் அல்லவா?
තමුන්ලා දුවලා ගියා මට බාර දෙන්න.
அவர்கள் அனைவரும் அன்று தப்பிச் சென்றனர்.
දැන් මම බාරගත්ත රට ගෙනියන්න.
நான் நாட்டை பொறுப்பேற்றேன்.
ඔය ඇටද ආපහු ආර්ථිකය බාර දෙන්න.
ஆகவே தப்பிச் சென்ற உங்களிடமா நாட்டை மீண்டும் கையளிக்க வேண்டும்?
මං දැක්ක එනකොට හොඳ සාප්පුවක්. ඒක ඇත්ලටික් බඩු තිබුණා.
நான் வரும்போது ஒரு கடையை கண்டேன்.
හොඳ රේස් සපත්තු ආවම මේ ටික දෙන්න ඕන.
அதில் விளையாட்டு உபகரணங்கள் இருந்தன. ஓட்ட பந்தயத்தில் ஓடுவதற்கு பயன்படுத்தப்படும் சப்பாத்தொன்றையும் கண்டேன்.
මොකද්ද අපි කරන්න ඕනේ?
அவர்கள் வருவார்கள், கட்டாயமாக அதனை வழங்குங்கள்.
ජීවන බර වැඩි කරලා තියෙන සජිත්යි අනුරටයි අහනවා.
இந்த நாட்டை நாம் முன்னோக்கி நகர்த்துவோம்.
ඇයි තමුන්නාන්සේලා මේක බාර අරගෙන ජීවන බර අඩු කළේ?
நான் ஒரு ஓரமாக இருந்து வந்தேன். உங்களது எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து வந்தேன்.
තමුන්ලා දුවලා ගියා මට බාර දෙන්න. දැන් මං බාරගත්ත රට ගෙනියන්න.
உங்களின் எதிர்காலத்திற்காக செயற்பட்டதால் எனது வீடு தீயிடப்பட்டது.
ඉතින් ඔය ඇටද ආපහු ආර්ථිකය බාර දෙන්න. මං දැක්ක එනකොට හොඳ සාප්පුවක්.
அப்படியாயின் நீங்கள் இது குறித்து ஆராய்ந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு அருகே புல்லடியிடுங்கள்.
ඒක ඇත්ලටික් බඩු තිබුණා. හොඳ රේස් සපත්තු ආවම මේ ටික දෙන්න.
இல்லாவிட்டால் கேஸும் இல்லை, எதிர்காலமும் இல்லை.
අපි ඉදිරියට ගෙනියමු මේක.
இலங்கை தற்பொழுது வளம் பெற்ற ஆரம்பித்துள்ளது. பொருளாதாரம் புத்துயிர் பெற்று வருகிறது. மக்களின் துன்பங்கள் துடைக்கப்பட்டு வருகின்றன. இரண்டு வருடங்களில் எரிபொருள் விலை குறைந்துள்ளது. மின்சாரம் தடையின்றி கிடைக்கின்றது. வரிசை யுகம் முடிவுக்கு வந்துள்ளது. சுற்றுலாத்துறை புத்துயிர் பெற்று வருகிறது. இன்று மக்கள் சந்தோஷமாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை. நாங்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு பண்டிகை எல்லாம் அனைத்து மக்களும் சந்தோஷமாக கொண்டாடினார்கள்.
பொருளாதாரம் வீழ்ச்சி விழுந்தால் நாட்டில் என்ன நடக்கும் என்றதை நீங்க கண்டீங்க, நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினீங்க. அன்றைக்கு இன்ஃபிளேஷன் செவன்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது, இன்றைக்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். அன்றைக்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் இருந்துச்சு, சிக்ஸ் பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் இருக்குது. அன்றைக்கு ஏழு லட்சம் பேர் இலங்கைக்கு வந்தாங்க, இன்றைக்கு இருபத்தி மூணு லட்சம் வருவாங்க இந்த வருஷம். அப்ப அந்த நிலைமையில இருந்து இந்த நிலைமைக்கு மாத்திரத்திற்கு இரண்டு வருஷத்துல மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கின இந்த ஜனாதிபதி அவர்களை மீண்டும் திரும்பி எடுத்து அஞ்சு வருஷத்துக்கு அவருக்கு கொடுத்தால் நாட்டில பொருளாதாரம் மீண்டும் விழாத முறையில முன்னுக்கு எடுத்துக்கொண்டு போகலாம். நாங்க அரசியல் செய்யறது சுயநலத்துக்கு அல்ல. எல்லாருக்கும் வெளியில இருந்து கதைக்கலாம், குறை குத்தம் பேசலாம், உள்ளுக்கு இருந்து நாங்க போராடினது எங்களுக்கு தான் தெரியும்.
மாலிமாவைக்கு கொடுத்து மாலிமாவை மூணு மாசத்துல மறுபடியும் ஒரு அரகல வார நேரம் RanilWickramasinghe பொறுப்பெடுக்கிறது காத்திருக்கிறார் என்று ரிஷாட் பதியுதீன் அவர்கள் சொல்கிறார். மாலிமாவை பொறுப்பெடுத்தாலோ எஸ்ஜேபி பொறுப்பெடுத்தாலோ மறுபடியும் ஒரு கிரைசிஸ் வந்தா காப்பாத்துறதுக்கு RanilWickramasinghe இருக்கிறார் என்று அவங்க நம்புறாங்க. அன்று இந்த கிரைசிஸ் வந்த போது அன்று இந்த நாட்டை மீட்பதற்கு துப்பில்லாதவர்கள், துணிவில்லாதவர்கள், ஓடியவர்கள், ஒலிம்பிக் ரேஸ்ல ஓடி இருந்தா கூட வெற்றி பெற்றிருப்பார்கள். இன்று எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தாங்கள் என்று கேட்பவர்களுக்கு உள்ளே தெரியும், கொஞ்சம் பொழைச்சாலும் ரணில் நம்மளை காப்பாற்றுவார் என்றுதான் இந்த எஸ்ஜேபியும் அனுரகுமாரையும் நினைச்சிட்டு இருக்கார்கள்.